எஸ்ஜே மாந்திரிகம் இந்த மாந்திரிகத்தில் மலையாள பகவதி அஷ்ட கர்ம மாந்திரிக பிரயோக முறை என்னன்றது உங்களுக்கு நான் சொல்லித்தரேன் அதை நீங்கள் பார்த்து செய்திருக்கலாம் பல மாதமாக கேட்டுக்கிட்டு இருக்கீங்க மலையாள பகவதியினுடைய உடல் கட்ட மந்திரத்தை தான் சொல்லியிருக்கீங்க மலையாள பகவதிக்குன்னு வந்து எந்த விதமான மாந்திரிக பிரயோகமாக இருந்தால் சொல்லுங்களேன் நாங்கள் செய்து செய்கிறதுக்கு எங்களுக்கு ஆசையாக இருக்குதுன்னு நீங்கள் கேட்டிருக்கீங்க மலையாள பகவதி ஆக்ரோஷமானவங்க மிகவும் கோபமானவங்க எதையும் செய்து முடிக்கணுன்ற ஒரு விரித்தான உள்ளவங்க அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா மாந்திரிகத்துக்குன்னே வந்து முதலிடம் சொல்லலாம் மலையாள பகவதி கிட்ட வரைக்கும் ஏன் மற்ற மாந்திரிகள்லாம் வந்து அது அதை விட கிழவா அப்படி சொல்லலை மலையாள பகவதின்னு சொல்லக்கூடிய அவங்களுக்கு வந்து பல பேர்கள் இருக்குது பல பேர்கள் இருக்குது நம்ம கண்ணகிதான் மலையாள பகவதினு ஒரு புராணத்தில் சொல்கிறாங்க அதுக்கப்புறம் பல வகையில் வந்து பல பேர் சொல்கிறாங்க அவங்களுடைய ஹிஸ்ட்ரியை படிக்கும்போது வந்து உருகாத மனமும் இருக்காது கலங்காத கண்ணும் இருக்காது அந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு வந்து ரொம்ப கஷ்டமாகவும் மனசுக்கு ஒரு வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு அமைஞ்சிருக்குது அப்பேற்பட்டவங்க வந்து எப்படி மலையாள பகவதியாக இருந்து அவங்களோட வந்து இதெல்லாம் செய்து முடிக்கிறான்னு கேட்டிங்கன்னாக்கா மலையாள பகவதின்ற கோயிலுக்கு நான் போயிருக்கேன் பார்த்துருக்கேன் ஏன்னு கேட்டீங்களாக்கா எல்லா மாந்திரிகத்துலேயுமே ஒரு ஒரு சின்ன சின்ன ஒரு டூ இது வைப்பாங்க நம்மளுக்கு பரீட்சை மாதிரி அந்த பரீட்சை என்னன்றது பார்த்தீங்களாக்கா மாந்திரிகத்தில் வந்து அஷ்டகர்மம் எட்டு வகை அஷ்டகர்மம் சொல்கிறாங்க அந்த அஷ்டகர்மத்தை பெரிய வகை பண்ணி நீ ஜெயிச்சிக்கலானுவாங்க இனி ஜெயிச்சு காட்டுற வரைக்குமே வந்து பார்த்தீங்களானாக்கா அதுலேருந்து வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மனக்குழப்பமோ ஒரு டென்ஷனாகவே இருப்பீங்க ஜெயிக்கிற வரைக்கும் தான் ஜெயிச்சதுக்கப்புறம் அப்புறம் வந்து ஒரு சிலரால் ஜெயிக்க முடியுது ஒரு சிலரால் ஜெயிக்க முடியலன்னு கேட்டிங்கன்னாக்கா நல்லா பாருங்க நம்ம வராகி வராகினுடைய மாந்திரிகம் இருக்குது அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா நம்மளுடைய இப்போது மலையாள பகவதி மாந்திரிகம் இருக்குது எத்தனையோ வகையில் வந்து மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணியிருக்காங்க பிரயோகம் பண்ணி ஜெயிச்சவங்களும் இருக்கிறாங்க பிரயோகம் பண்ணி அதில் வந்து தோல்வி அடைஞ்சவங்களும் இருக்கிறாங்க அதே ஒரு வேலையாக செய்துக்கிட்டு வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேறிட்டு போகணும்னு இருக்கிறாங்க பல பேரை காப்பாற்றியிருக்காங்க பல பேரை வந்து நல்ல வேலையில் கொண்டு போயிருக்காங்கன்றது பல வகையில் நம்ம பார்த்து இருக்கிறோம் காதால் கேட்டு இருக்கிறோம் ஒரு சிலருக்கு வந்து பலிதமாகலை ஒரு சிலருக்கு வந்து செய்தது வந்து நடக்கலன்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்களுடைய தசாபுத்தி ஆந்திர சூச்சி அவர்களோட அவருடைய எதிரிகளுடைய மாந்திரீக பிரயோகம் எப்படி இருக்குதுன்றது தெரிஞ்சு தான் நம்ம செய்ய வேண்டியதாக இருக்கும் நம்மக்கிட்ட வரவங்களுக்கு வந்து செய்து கொடுக்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல வகையில் செய்ய வேண்டியது வந்து கேட்டிங்கன்னாக்கா முக்கியமானது மிகவும் முக்கியமானது இப்போ காளி இருக்குது துர்கை இருக்குது அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா நாகமான இருக்கிறாங்க அதுக்கப்புறம் எத்தனையோ தெய்வங்களை சித்தி பண்ணி வச்சு இவங்க மாந்திரிகத்தை செய்துக்கிட்டு போகிறதுல வந்து மலையாள பாகவதிக்குன்னு வந்து ஒரு மிகப்பெரிய வந்து மாந்திரிகத்திலே எடுத்த கைன்னு சொல்லலாம் தொட்டது துலங்கன்னு சொல்லலாம் எடுக்கிற காரியங்கள் மொத்தமே வெற்றி பெறணும்னு கேட்டால் மலையாள பாகவதிகள் வணங்கி நீங்கள் தாராளமாக செய்யலாம் மலையாள பகவதியினுடைய அஷ்டகர்மம் எட்டுமே நான் போடுறேன் நீங்கள் பாருங்கள் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா நான் அங்கே இருந்ததுனால எனக்கு வந்து இந்த மலையாளத்தினுடைய மலையாள பகவதியினுடைய மாந்திரிகம் முழுமையாக எனக்கு தெரியும் அந்த முழுமையான மாந்திரிகத்தை வந்து எப்படி மலையாள பகவதினுடைய மாந்திரிகத்தை பிரயோக மாட்டாங்க எட்டு வகையான அஷ்டகர்ம சக்கரம் எப்படி இருக்கும் பாவை பிரியோகம் எப்படி இருக்கும் அவங்களுடைய மந்திரங்கள் வந்து எப்படி சொன்னாக்கா அது பலிதமாகும் அது எந்த நேரத்தில் எப்படி செய்வீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து அது மிகப்பெரிய வந்து ஒரு வலிமையும் உங்களுக்கு வந்து வெற்றியும் கொடுக்குன்றத வந்து நான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு வரேன் நீங்க பார்த்து செய்துட்டு வரலாம் நீங்க பாருங்க மலையாள பகவதி ஒரு சக்கரமே வந்து மற்ற சக்கரங்களே இல்லாத மாதிரி இது ஒரு சக்கரம் ஒரு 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 டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும் ஒரு மாற்றமாகவே இருக்கும் அந்த மாற்றத்தை நீங்கள் வந்து தெளிவாக புரிஞ்சிக்கங்க ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா முக்கோணம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறு கோணம் அந்த ஆறு கோணத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆறு வகையான சூளம் வரும் பனிரெண்டு சூளம் வரும் அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு ஆறு சூளம் வரும் இது எல்லாமே மலையாள பகவதிக்காக போடுறது தான் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மோகனத்துக்கு ஒரு மாதிரி வரும் அதே மாதிரி வித்து வித்துவேசனத்துக்கு ஒரு மாதிரி வரும் இந்த சக்கரங்கள் எல்லாம் வந்து மலையாள பகவதினுடைய சக்கரத்தை நான் போட்டு அதே மாதிரி கேட்டிங்கன்னா இதை போட்டோம்னா இது வந்து பதினெட்டு பதிவு இருபது பதிவுக்கு மேலே போவோம் நான் நீங்கள் கேட்டது வந்து நல்ல கேள்விதான் கேட்டிருக்குறீங்க மலையாள பகவதியினுடைய மாந்திரிகை பிரியோக முறைகளை கொஞ்சம் சொல்லி கொடுங்க கேட்டுருக்குறீங்க அதை நான் உங்களுக்கு கண்டிப்பாக போட்டு காட்டு பாருங்கள் இது வந்து கேட்டிங்கனாக்கா அஷ்ட கருமத்தையும் கத்துக்கிறதுக்கு உண்டான வேலை தான் இந்த சக்கரம் இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த சக்கரம் இல்லாமல் இதெல்லாம் எல்லாம் தனியாக எட்டு சக்கரம் இருக்குது எட்டு பாவையனுடைய வழி இருக்குது உருவகை மாந்திரிகம்னு ஒன்று இருக்குது கருவகை மாந்திரிகம்னு ஒன்று இருக்குது தகுடு தாய் தின்ற மாந்திரிகை எத்தனையோ வகையில் இருக்குது இவங்கள்தான் இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல போடுறது வந்து இவங்களவே நீங்கள் மலையாள பகவதியை வந்து நீங்கள் சித்தி படுறதுக்கு உண்டான சக்கரம் தான் இது இதை நீங்கள் தகுடாயி எழுதி கழுத்துல போட்டுக்கிட்டு உங்கள் கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து மந்திரத்தை சொன்னாலும் உங்களுக்கு வந்து மாந்திரிகை வந்து உங்களுக்கு சித்தியாகும் இல்லை இந்த சக்கரத்தை போட்டு நீங்கள் நடுவீட்டில் பூஜையில் பூஜை அறையில் வந்து நீங்கள் இந்த தகுடால் இந்த சக்கரத்தை வரைகிறதோ அப்படின்னாக்கா பலா பலகையால் வரைகிறதோ அப்படிலாம் மாப்பலகையால் வரைகிறதோ இது மாதிரி பலகைங்களை வரைஞ்சி கூட இந்த சக்கரத்தை நீங்கள் வந்து நீங்கள் பூஜை அறையில் வச்சுட்டு அதை பார்த்துக்கிட்டு நீங்கள் மாந்திரிகத்தை வந்து பிரயோகம் பண்ணாலும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் சரிங்களா இந்த மலையாள பகவதியினுடைய மாந்திரிகமே வந்து எல்லாத்தையும் ஒரு புதுமையாகவும் இருக்கும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்களானாக்கா செய்யறதுலேயே வந்து எளிமையாகவும் செய்து ஈஸியாக வெற்றி பெற்றுடலாம் ஈஸியாக வெற்றி பெற்றுலான்றது வெற்றிட்டுதான் ஈஸியாக கிடையவே கிடையாது அந்த உலகத்தில் எதையுமே வந்து ஈஸின்னு சொல்லவே கூடாது அப்படி ஈஸியாக கிடைக்கிறதுக்கு ஒரு வெற்றியே கிடையாது புரியுதுங்களா அதுக்காக போராடி ஒவ்வொரு இதுவும் சரியா ஒவ்வொரு வேலையும் செய்து முடிக்கிறவங்க தான் தெரியும் சரிங்க இந்த மலையாள பகுதிக்கு வந்து இப்ப நான் வந்து ஆறு எலுமிச்சி மழை வச்சிருக்கேன் ஆறு ஏழு எழுமிச்சி மழை அந்த ஏழு எலுமிச்சு மழை போதும் எட்டு வச்சிருக்கணும் ஏழு எலுமிச்சி மழமே போதுமானது இந்த ஏழு எலுமிச்சி மழை வச்சு நீங்க பல எல்லாம் செய்து முடிச்சதுக்கு அப்புறம் பலி கொடுத்துக்கலாம் சரிங்களா இது எப்படி பிரயோகப்படுறது முதல்ல பாருங்க உள்ளே வந்து முக்கோணம் போட்டிருக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறு கோணம் போட்டிருக்கேன் ஆறு கோணத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா ஆறு சூள இருக்குது ஆறு சூளை இல்லாமல் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு சூளை இருக்குது இதுதான் அந்த சக்கரத்தினுடைய மிகப்பெரிய வந்து ஒரு கு சக்கரை வலைன்னு சொல்லுவாங்க இந்த சக்கரை வலைத்துக்குள்ள வந்து போட்டுட்டு வெளியே வந்தாங்கனாலவே மாந்திரிகன்றதே வந்து உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் சரி யாரும் சரி இதை செஞ்சு நீங்கள் அதை பிரயோகம் பண்ணி இதிலேருந்து நீங்கள் ஜெயிக்கணும் இதை ஜெயிச்சா தான் கடுமையான அப்போ தான் ஜெயிக்க வேண்டியதாக இருக்கும் ஆனால் தான் ஆணுக்கு வந்து மிகவும் வந்து ரொம்ப எடுத்த கையாக வேலை செய்யும் ஆனால் உடம்பு மேலே சட்டை போடாமல் இந்த மாந்திரிகத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தி எட்டு வகையான அஸ்தகர்மம் ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று போட்டுக்கிட்டு வரேன் இல்லை இடையிடையே விட்டு கூட நான் போட்டுகிட்டு வந்துறேன் நீங்கள் கற்றுக்கிட்டு வரலாம் சரிங்களா இந்த மலையாள பக்கத்துடைய கர்ம மாந்திரிகத்தை கத்துக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த சக்கரத்தை போட்டிருக்கோம் போட்டுட்டிங்களா இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சக்கரத்துக்கு பக்கத்தில் பாருங்க அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வசின்னு ஒன்று இருக்கும் வசின்னு ஒன்று இருக்குது வசி அதை கேட்டீங்கன்னாக்கா வசியம் அதுக்கப்புறம் பாத்தீங்களாக்கா மோகனம் அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னா ஸ்தம்பனம் அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா ஆக்ரோஷனம் அதுக்கப்புறம் வந்து மாரணம் அதுக்கப்புறம் கேட்டால் வேதனம் அதுக்கப்புறம் கேட்டால் வித்வேசனம் அதுக்கப்புறம் உச்சாடனம் இது எல்லாமே வந்து இந்த இந்த சக்கரத்துக்கு உள்ளவே அடங்குறதா ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியமான தாந்திரிகளின்னு சொல்லுவாங்க தேவை இதை நீங்க வந்து பலகையில் எழுதிங்கன்னா பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு இதை பார்த்த உடனே உங்களுக்கு வந்து முழு முழுமையா மாந்திரிகத்திலே இறங்கி நம்ம ஜெயிச்சிருவோம் எல்லா விதமான குழந்தைங்க நமக்கு வர அளவுக்கு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையோ ஒரு இது வரத்துக்கு ஆரம்பிக்கும் உங்களுக்கு அது உச்சேடம் அதை போட்டு வச்சிக்கலாம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கனாக்கா ஓம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓம் ஹம் ஹம் ஓம் அதுக்கப்புறம் என்ன ஓம் ஹம் இது இது வந்து மூல மந்திரம் இதுக்கு மேலே வந்து வசியம் மோகனம் ஸ்தம்பனம் ஆக்ரோஷம் மாரணம் பேதனம் வித்வேஷனம் அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா உச்சேடம் எல்லாமே போட்டு முடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூலத்துக்கு கீழே பார்த்திங்கனாக்கா ஓம் ஹம் அதுக்கப்புறம் ஹம் ஹோம் அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா ஓம் ஹம் இது தான் வந்து இதனுடைய உள்ளே பீச்சு மந்திரத்தை உள்ளே கொடுத்துட்டோம் அதுக்கப்புறம் அதுவும் இல்லாமல் அந்த ஆறு கோணத்துக்கு உள்ளே பாருங்கள் ஆறு கோணத்துக்கு வெளியே இருக்கிற மந்திரத்தை நான் ஆறு கோணத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த வீடுங்களில் கொஞ்சம் பாருங்கள் சி வ ம ஓம் சிவாய நம்ம ஓம் என்ற எழுத்து வந்து அந்த ஆறு கோணத்துக்குள்ளே இருக்குது அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த முக்கோணத்துக்கு உள்ள ஒரு இது ரிங்குன்ற எழுத்து இருக்கும் முக்கோணத்துக்குள்ள ரிங்காரத்தை வைத்து அது ஒரு பெரிய ஒரு சொன்ன டைமிங் கிடைக்காது அதுக்காக பார்த்தீங்க ஐயும் கிளியும் சவும் ஆக மொத்தத்துல வந்து அஷ்ட கரும எட்டுமே வந்து இதுக்குள்ளவே அடைக்க வச்சிருக்காங்கனாக்கா எவ்வளோ பெரிய ஒரு சாதனையை ஒரு இது தான் ஒரு ஏன்னு கேட்டீங்களான்னாக்கா ஒரே ஒரு ஆளை கட்டுப்படுத்தி வீட்டுக்குள்ள பக்கார்க்கிறது பெரிய விஷயம் அஷ்ட கர்மத்தையும் வந்து இந்த மலையாள பகுதிக்குள்ளே வந்து மொத்தத்தை அடைக்க வச்சிருக்கிறாங்கன்னாக்கா இதுக்குள்ளே வந்து நீங்க செய்து பல வகையில சாதிக்கிறதுக்கு உண்டான வழிகளை வந்து நிறையாவும் இருக்கு அதை நீங்க சாதிச்சு சாதிச்சுக்கலாம் நல்லா பாத்துக்குங்க ஏதாச்சும் எழுத்து பிழையாக இருந்தாக்கா நீங்களே போட்டுக்குங்க ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா ஏதாவது ஒன்று ரெண்டு பிள்ளையா வரலாம் எழுத்து பிழையனாக்கா உச்சரிப்பு எழுத்து பிரியா வராது எழுதுகிற எழுத்துல வந்து கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் இது இருக்கிறதுனால நான் போட்டுக்கிறேன் நீங்கள் கரெக்டாக பார்த்து செய்துக்குங்க இதை செய்து முடிச்சுட்டு இந்த தகுடுக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா வெறும் ஜவ்வாது மட்டுமே போதும் செவ்வாதை மட்டும் வாங்கி சந்தனத்தையும் செவ்வாதையும் வாங்கி இதை போட்டு நீங்கள் நல்லா தடிவிட்டு அதை என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் பூஜை அறையில் வச்சு நீங்கள் இதை நீங்கள் வழிபடு செய்யலாம் இல்லை தாய் தாய் செய்தி கூட நீங்கள் அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு வந்தீங்கன்னாக்கா இதுக்கப்புறம் இது ஒரு இதுதான் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா எட்டு வகையான அஸ்தக்கரமையும் அப்பப்போ போட்டுக்கிட்டே வந்துடறேன் ஏன்னு எல்லாம் எல்லா தொகுந்த போட்டு நிறைய பேர் கேட்டுருக்கிறதுனால வந்து இது ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டாக்கா இதை நான் போட்டுருக்குறேன் இதில் வந்து கேட்டிங்கன்னாக்கா எப்படியெல்லாம் வருது அந்த அம்மாவுடைய பேசணும் வித்வேஷனோ ஆக்ரோஷனோ வசியம் எல்லாம் தனித்தனியாக போட்டுக்கிட்டே வரேன் குழப்பி குழப்பி கேட்கறதுனால கொஞ்சம் இதாக இருக்குது நான் கொஞ்சம் தெளிவான முடியல நல்லபடியாக போட்டுக்கிட்டு வந்து உங்களுக்கு எந்த மனது மனஸ்தாபம் தேவையில்லை சரிங்களா இதனுடைய மந்திரத்தை வந்து நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன் அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கலாம் எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் மனப்படம் பண்ணிக்கிங்க கொஞ்சம் உங்களுக்கு ஆரம்பத்தில் சுலாவாக சொல்கிறேன் நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணி அப்படி வச்சுக்கோங்க சரிங்களா மலையாள பகவதியினுடைய பீஜ மந்திரம் கரு மந்திரம் இது எல்லாமே கரு குருன்னு சொல்லக்கூடிய எல்லா மந்திரமும் இது ரொம்ப நல்லா வராது நீங்கள் பார்த்துக்க வச்சுக்கோங்க ஓம் நமோ பகவதி மந்திரத்தை சொல்கிறேன் கேட்டுக்குங்க ஓம் நமோ பகவதி மலையாள பகவதி ஆதி ஆதி பகவதி அனாதி பகவதி தேவ தேவி சித்தாடு சித்தாடு அந்தர சுந்தரி ஆனந்த பகவதி காளி பகவதி கங்காளி பகவதி மந்திரம் எந்திர தந்திர யாவம் எனக்கே அருள்வாய் எனக்கே அருள்வாய் அஷ்ட கர்மம் யாவம் எனக்கு எனக்கே அருள்வாய் எனக்கு எனக்கே அருள்வாய் வசியம் மோகனம் அருளும் பகவதி மோகனம் மோகனம் வித்தேசன் ஆக்ரோஷன அருளும் பகவதி வித்வேச வித்வேசன பேதனம் ஆரணம் அருளும் பகவதி உச்சாரணம் அருளும் பகவதி அஸ்த கர்மம் ஆடும் பகவதி என்னுள் நீயும் உன்னுள் நானும் சிவனும் சக்தியும் சேர்ந்தது போல எனக்காய் நீயும் உனக்காய் நீயும் உன்முகம் என்முகம் என்முகம் உன்முகம் ஒன்றாய் நின்று சித்துக்களாடு சித்துக்களாடு அஸ்த கர்மம் தாத்தா தாதா தாத்தா தேவி தாத்தா எனக்கே அருள்தா சுவாகை இதுதான் இதனுடைய மந்திரமே நான் எனக்கு மொல்லமாக சொல்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதுக்காக உங்களுக்கு நான் பாட்டை சொல்லிட்டேன் இதை நீங்கள் எழுதிக்கி ஏன்னு கேட்டீங்கனாக்கா நான் அதை மனப்பாடம் தான் பண்ணி வச்சுக்கிறேன்னே தவிர அது எனக்கு மொழமாக சொல்லணுன்னாக்கா அந்த எழுத்துங்களை ஒன்று ஒன்று நான் மிஸ் ஆகிடுவேன் இந்த அஸ்த கர்மத்தையை வந்து இதிலே வச்சு நீ இந்த மந்திரத்தை இந்த அஸ்த கர்மத்துக்கு நீங்கள் பிரயோகம் பண்ணிக்கலாம் வெறும் கருமந்திரத்துல மட்டும் சொல்கிறேன் இந்த ஐயும் கிளியம் சமூகத்தில் அது மட்டும் உங்களுக்கு நான் சொல்லிகிட்டு வந்துடுறேன் இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சித்த பண்ணாவே உடம்புக்குள்ள கூட இருக்கிற அந்த நம்மளுடைய ரோமங்கள் மட்டுமே வந்து எந்திரிச்சு நிற்கிற அளவுக்கு வந்து வேலை செய்யும் அவ்வளோவோ ஒரு நல்ல மந்திரம் அந்த மந்திரம் இந்த மந்திரத்தை வந்து ஒரு பேப்பர்ல எடுத்து பொறுமையாக எழுதிக்குங்க என்னால் எழுதி காட்டுறதுக்கு என்னால் முடியறதுக்காக உங்களுக்கு உடனே கொண்டு அதை நான் போட்டு காட்டியிருக்கிறேன் மலையாள பாகவத்தினுடைய மாந்திரிகத்துல கரு உருவம் இருக்குது கரு கரு வழியும் இருக்குது அதுக்கப்புறம் வழியும் இருக்குது எல்லா வழியுமே நாங்கள் பொறுமையாக போட்டுக்கிட்டே வர ஒவ்வொன்றும் பார்த்துக்கிட்டே வாங்க நீங்க உங்களுக்கு வந்து மாந்திரிகத்துக்கு ஒரு நல்ல வழியும் காட்டும் கரு கருவால் வந்து செய்யக்கூடிய மாந்திரிகம் எப்படி இருக்கும் உருவால் செய்யக்கூடிய மாந்திரிகை எப்படி இருக்குன்னா எல்லா விதமா எல்லா விதமான மாந்திரிகத்துக்குமே கருவும் நமக்கு தேவை உருவும் நமக்கு தேவை உருன்றதுனாக்கா மந்திரங்களை வந்து லட்சக்கணக்கில் உரு போட்டு அது நம்ம சாதிக்கிறது அப்படி போடுறவங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா இடுப்பு வலி கை கால் வலி கீழே உக்காந்து ஆசனத்தில் உக்காரணும் எட்டு வகையான மணியில உக்காரணும் எட்டு திசையை நோக்கி வக்காரணும் எட்டு வகையான விளக்கில் வந்து எண்ணெய்களை போட்டு ஏற்றி விள விளக்கை ஏற்றிட்டு அதை உக்காந்து பார்த்துக்கிட்ட மந்திரத்தை சொல்கிறது மணி மந்திரத்தில் வந்து எட்டு வகையான மணி மந்திரத்துகளை சொல்ல வேண்டியதாக இருக்குது எட்டு திசையில வந்து பார்க்க வேண்டியது அது நாலு திசை இருக்குதுனாக்கா நாலு திசை எட்டு அதாவது நாலு திசை எட்டு திக்குன்னு சொல்லுவாங்களே அந்த எட்டு திக்குலேயே உட்காந்து சொல்லணும் அதெல்லாம் சொல்லி முடிச்சு அந்த மந்திரத்துங்களை தான் பிரயோகம் பண்ணணும் அதுக்குன்னு தனியாக ஒரு இடம் வேணும் அந்த இடத்துல உக்காந்து செய்யணும் வீட்டுக்குள்ளேயோ இல்லை ஆள் நடமாட்டம் இருக்கிற இடத்துல சொன்னீங்கன்னா மந்திரம் வந்து உங்களுக்கு சித்தி ஆகாது அதை கேட்டீங்கன்னாக்கா ஒரு நீங்க உக்கார கேட்டீங்கன்னாக்கா உங்களுடைய மனதை நீங்களே ஒரு ஒரு நிலைப்படுத்தி அந்த மந்திரத்துங்களை வந்து பிரயோகம் பண்ணி செய்யணும் இன்னொன்னு சொல்ல போனாக்கா அந்த மாந்திரிகை செய்கிற யாரா இருந்தாலும் யாரா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து கோபம் இருக்கக்கூடாது ஆக்ரோஷம் இருக்கக்கூடாது அடுத்தவங்க பொருளை வந்து அபகரிக்கணுடைய எண்ணம் இருக்கக்கூடாது மற்றவங்க செய்து தவறை தவறி செய்து பல வகையில் வந்து அவங்க தப்பு பண்ணிக்கிட்டு போனா அதை பற்றி கவலை கிடையாது மாந்திரிகத்தையும் செய்யணும் அஷ்ட பிரியோகம் பிரயோகம் பண்ணணும் அதுதான் ஜெயிக்கணும் முதல்ல வரும்போது வந்து இதுதான் கடவுள் இதுதான் எல்லாமே நினைச்சுன்னு தான் வர்றது கடைசியில் பார்த்தீங்களானாக்கா அவங்கவுங்களுக்கு ஒரு ஆசை அவங்கவுங்களுக்கு ஒரு எண்ணம் அந்த மாதிரி போகாம இது இதை நீங்கள் தேடுறதுக்கே முக்காபாக வயசாகிடும் இதை தேடி ஏன்னு கேட்டா எனக்கு இருபத்தி ஒன்று முடிஞ்சு இருபத்தி ரெண்டாவது வருஷம் ஆயிடுச்சு இந்த மாந்திரிக தொழிலில் வந்து நான் இறங்கி அதனால் வந்து உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு தெளிவு சொல்ல முடியுது இந்த மாந்திரிகத்தை கற்றுக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் ஏலமாக பேசுவாங்க ஒருத்தர் கேவலமாக பேசுவாங்க ஒருத்தர் பயந்துக்கிட்டு போவாங்க என்னதான் தான் பேசுனாலும் ஒரு அச்சமோ ஒரு இதுவும் வந்து ஒதுங்கி போகிறாங்க இல்லையா அப்படி ஒரு இதுவும் இருக்குது ஒரு டைமுங்கில் நீங்கள் பார்த்து இது செய்துக்கிட்டே வாங்க ஒரு பெரிய விஷயத்த சொல்கிறேன் கேட்டுக்குங்க ஒரு சம்சாரியை வந்து உப்பு போட்டு சோறு தின்னணும் ஒரு சன்னியாசி வந்துக்கிட்ட உப்பே இல்லாமல் சோறு தின்னு கேட்பாங்க ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு ஆள் ஒரே ஒரு ஆள் வந்துட்டான்னு வச்சுக்கோங்க மாந்திரிகத்துக்கு அவருடைய பிரச்சனை கேட்டீங்கன்னாக்கா எந்த வழியே இருக்குதோ என்ன தெரியாது அதுக்கு இன்னதான் நீங்க கஷ்டப்படுறேன்னு தெரியாது ஈஸியா முடியறதுக்கு வந்து என்ன வழி இருக்குதுங்கள முதல்ல கேள்வி கேட்பாங்க அதுக்கப்புறம் அது சரி இது சரிங்களா இது எல்லாமே கேட்கறதுல வந்து மனசுக்கு வந்து ஒரு மாதிரியா இருக்கும் அதாவது கேட்டீங்கன்னாக்கா மாந்திரிகரன்னாவே எல்லாத்தையுமே செய்து முடிச்சுதான் கொடுக்கணும்ன்றது விதியும் கிடையாது நீங்க சில பொருட்களை வந்து வாங்கும்போதே தெரியும் எந்தெந்த பொருள் எது எதுக்கு சேருதுன்றது அதே மாதிரி வந்து மனிதர்களை பொறுத்த வரைக்கும் வர்றவங்க நல்லவங்களா கட்டங்களான்னு எல்லாருக்குமே வந்து ஒரு தள பட்சம் இல்லாமல் செய்து கொடுக்கணும்ன்றது எல்லாருடைய விருப்பம்தான் ஆனா உங்களுக்கு ஆகாத நாட்கள்லேயோ உங்களுக்கு ஆகாத நட்சத்திரங்கள்லேயோ இல்லை உங்களுக்கு ஆகாத திதீக்கரணம் யோக சூன்யன நட்சத்திரங்கள் அந்த மாதிரி டைமில் வரவங்களை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்க எல்லாமே உங்களுக்கு நல்லது நடத்துக்க ஆரம்பிச்சிரும் எனக்கும் வருவாங்க வந்தாங்கன்னா நல்லா காமி மண்டியில் இருக்கக்கூடிய மூலையை கலக்கி விட்டுட்டு போயிடுவாங்க அளவுக்கெல்லாம் வந்து கொடூரம் பண்றவங்களாம் இருக்கிறாங்க அதனால் நீங்கள் பார்த்து நீங்கள் பத்திரமா செய்து கொடுங்க மலையாள பார்க்குறதுக்கூடிய அஷ்ட சொல்லக்கூடிய எட்டு வகையான மாந்திரிகம் அப்புறம் எட்டு வகையான மையம் பொண்ணு எட்டு வகையான கரு உரு மாற்றம் எல்லாத்தையும் நான் ஒன்றுனா போட்டுத்தரேன் போட்டு தரேன் நான் நீங்கள் பாருங்கள் நான் போகிற ச நான் போடுற பதிவுகளெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் பிடிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது பிடிக்காமல் கூட போகலாம் ஒரு சிலருக்கு இதெல்லாம் சில பேர் கூட இருக்காங்களே அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா மனசார சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன் அதுவே உங்களுக்கு உங்களுக்கு நான் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்